அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பண்புடைமை என்ற அதிகாரத்திலிருந்து ஆயிரமாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், செல்வம் எல்லா இடத்திலும் தான் இருக்கிறது, ஆனால் தகுதி இல்லாத இடத்தில் இருக்கக்கூடிய செல்வம் சரியில்லாத சரியில்லாத செல்வம்ன்றார். என்ன சொல்றாருன்னா, ஒரு பாத்திரத்திலே நல்ல பாலானது வைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல பசுவினுடைய பாலானது ஒரு பாத்திரத்தில் நிறைய வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாத்திரம் தூய்மையற்றதாக இருந்தால் அந்த பாத்திரத்தினுடைய தன்மையால் அந்த பால் முழுவதும் கெட்டு போய்விடும். நல்ல பால் அது வைத்திருக்கக்கூடிய பாத்திரம் தூய்மையற்றதால் கெட்டுவிடும். அதுபோல நல்லவன் அல்லாதவன், தீயவன், தீயவனிடத்திலே இருக்கக்கூடிய பெரும் செல்வமானது, பெரிய செல்வமானது, பண்பு இல்லாதவனிடத்தில் இருக்கக்கூடிய நற்பண்பு இல்லாதவனிடத்தில் இருக்கக்கூடிய செல்வமானது ஒரு மாசு உடைய, ஒரு அழுக்கான அல்லது தூய்மை இல்லாத ஒரு பாத்திரத்தில் வைக்கப்பட்ட பாலை போன்றது. அப்ப செல்வம் யாருக்கிட்ட இருக்கணும்? பண்புடைய இடத்துல இருக்கணும். பால் எங்க இருக்கணும்? நல்ல தூய்மையான பாத்திரத்துல இருக்கணும். அப்பதான் பால் கெடாமல் இருக்கும். ஒரு தூய்மையற்ற பாத்திரத்தில் உள்ள பால் கெட்டுவிடும். அதுபோல பண்பில்லாத இடத்துல செல்வம் இருக்குமானால் அது அவனுக்கும் பயன் தராது, அடுத்தவனுக்கும் பயன் தராது. அந்த செல்வம் வந்து தீமையை தான் விளைவிக்கும் அப்படின்றார் வள்ளுவர். எப்படி சொல்றார் பாருங்க, பண்பிலான் பெற்ற பெரும் செல்வம். பண்பில்லாத இடத்தில் இருக்கக்கூடிய பெரிய செல்வமானது நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. நல்ல பாலானது அது வைத்திருக்கக்கூடிய பாத்திரத்தின் தூய்மை இல்லாததால் அது திரிந்து விடுகிறது, கெட்டு விடுகிறது. அப்போ பண்பில்லாத இடத்துல உள்ள செல்வமானது எப்படிப்பட்டது? இந்த பாலை போல அதுவும் பயனற்றதாக போய்விடும். அவனுக்கும் பயன் தராது, மற்றவருக்கும் பயன் தராது அப்படின்னு வள்ளுவர் அழகாக ஒரு பண்பினுடைய சிறப்பை இந்த குறளில் முடித்திருக்கிறார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The great wealth obtained by one who has no culture will perish like pure milk spoilt by the impurity of the vessel. அன்பான தேவதை தொலைக்காட்சிகளை நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.